குலசேகரம் பகுதி. இங்கே ஒரு அடர்ந்த வனம் போன்ற ஒரு காவு உள்ளது. பழங்கால மரங்கள் அடர்ந்த சோலை வனம். அதில் ஒரு சாமி இருப்பது போல் தெரிகிறது. அவர்களை பார்ப்போம். சாமி வணக்கம். சாமி, இந்த ஊர் பேர் என்ன?
வணக்கம். ஒரு நூலணி சாஸ்தா.
நூலணி சாஸ்தாவா?
நூலணி சாஸ்தா.
பார்த்தாலே பிரம்மாண்டமாக இருக்குது. பழைய காலத்து மரம், அந்த காவுன்னு உள்ள தோற்றம் இருக்குது.
ஆமாம்.
எப்படி இங்கே வழிபாடெல்லாம் இப்போ டெய்லி வழிபாடு உண்டா?
இல்லை, டெய்லி வழிபாடு ஒன்றும் இல்லை.
ஆ,
விளக்கு விளக்கு மாத்திரம் போட்டு திரியும் கொளுத்தி. நான் இதில் ஒரு பால் வெட்டுக்காரன்.
ஓ ஓ நீங்கள் பாலட்டுக்காரர். ஆ, அப்போ இந்த கோயிலுக்கு உரிமையாளர் நீங்கள் இல்லை?
இல்லை.
இந்த ஊரில் உள்ள ஒரு கோயில்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் நம்ம வந்து நம்ம வேலையை முடிச்சுட்டு ஒரு ஒரு பணிவிட நம்ம தெய்வத்தை மனசில் நினச்சி ஒரு ஒரு பயபக்தியோட நம்ம செய்யுது இல்லையா?
வேலையை முடிச்சுட்டு சாயங்காலம் நான் ஒரு சிறிய ஆமாம் ஆமாம் நம்மளால் ஆமாம் நினச்சி ஒரு சின்ன ஆமாம் ஆமாம் கொளுத்திட்டு ஒரு திரியை கொளுத்தி வச்சுட்டு நான் யாராவது ஏதாவது காசு தந்தால் பூவை வேண்டி
ஒரு விளக்கத்தை கொளுத்தி வைப்போம், ஒரு திரியை கொளுத்தி வைப்போம். அப்படி அப்படி அதுதான். வேற ஓ யாராவது காணிக்கைன்னு சொல்லி தருவாங்க இல்லையா?
தருவாங்க.
ஆ, தரும்போது அவங்க செய்ய மாட்டாங்க.
இல்லை, அவங்க செய்ய மாட்டேன்.
உங்கள்கிட்ட ஒரு சாமியார் பூஜாரி மாதிரி நினச்சி தாராது.
தருது
அதை எடுத்து நீங்கள் இதில் பூஜை ஒரு தெய்வத்துக்கு ஒரு பணிவிட செய்யுது, அவ்வளோதான்.
பணியடை
இதில் பலன் எதிர்பார்த்து சம்பளத்துக்கு அந்த மாதிரி எல்லாம் வேலையும் இல்லை.
அந்த இல்லை இல்லை இல்லை.
ஆ ஆ இது மேலே ஒரு இது இருக்கு இல்லையா, அது விக்கிரகம் மாதிரி, அது இயற்கையிலே இருந்ததா?
ஆமாம்.
நீங்கள் ரெண்டாவது இயற்கையிலே உள்ளதுதான்.
இல்லை இல்லை இல்லை, அது இயற்கை இயற்கை இயற்கை.
பார்த்தா ஒரு முருகப்பெருமானோட வேலு வடிவில் சிவலிங்கம் கலந்தது மாதிரி இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ அதை தான் நீங்கள் மூல விக்கிரகமாக நினச்சிருக்கா?
ஆமாம் ஆமாம்.
சரி. அப்போ இதுக்கு பேர் என்ன? என்ன இடம்?
நூலணி நூலணி சாஸ்தா.
நூலணி சாஸ்தா.
ஆமாம் ஆமாம்.
சாஸ்தா கோயில்.
சாஸ்தா காவு சாஸ்தா காவு.
சாஸ்தா கோயிலா காவா? காவு. சரி சரி. இயற்கையிலே ஒரு இங்கே ஒரு தெய்வீக சக்தி இருந்த மாதிரி தான் தெரியுது. பார்த்தாலே ஒரு அதிசயமாக இருக்குது. இதை மாதிரி இடங்களே காண முடியல.
ஆமாம்.
இதெல்லாம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு கொஞ்சம் மலையாவது அங்கங்கே இருக்குது.
அங்கங்கே இருக்காங்க.
இல்லைன்னா இதையும் கூட இப்போ காணாத போயிருக்கோம் இல்லையா?
இதுவும் காணாம போகுது. ஆமாம்.
இதை இதையும் கிண்டி பறக்கி எடுத்து, ஓ இதெல்லாம் கிண்டி பறக்கி எடுத்து இது இப்போ பிளாட்டாகி பிளாட்டு போட்டு வியாபாரம் ஆகிருக்கு பார்த்து இல்லையா?
ஆ எல்லாம் எண்ணெய் கிண்டி போடுற கஞ்சி எல்லாம் ஜோலி தீர்ந்து போகும்.
பக்கத்தில் பிளாட் ஆகிருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம். பக்கத்தில் எல்லாம் எல்லாம் இது இதோட தொட்டு தொட்டு உள்ள வச்சுட்டு வா அண்ணன் தம்பிகள் ஆமாம் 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 ஆமாம்.
ஆ, இதெல்லாம் இது இதோட இருந்தது கண்டமா? ஓ, சொந்தக்காரில் கண்டம். அதெல்லாம் விற்றது. விற்றதுனால அவங்க வாங்கி அவங்க ஸ்கூலுக்கு, ஸ்கூலுக்காக இருந்தாலும் ஒரு தெய்வீக இடத்துக்கு பக்கத்தில் பிள்ளைகளுக்கு படிப்பு வைக்கலாம், ஒரு விளையாட்டு பயிற்சி வைக்கலாம், ஒரு ஸ்டேஜ் வைக்கலாம்.
வாங்கி எல்லாம் ஸ்கூலுக்கு. ஆமாம்
இது தேவையில்லாததெல்லாம் இது மாதிரி தெரியுது.
ஆமாம் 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 ஆமாம்
ஒரு வாசனையே பொல்லாத வாசனை அடிச்சது. என்ன செய்யுது இப்போது சாமிகள்? நம்ம வந்து எல்லா சாமிகளையும் ஒன்றா தான் பாக்கியோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்ம நம்ம வந்து முக்க முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்கையில் உலகத்தில் உள்ள ஜீவராசி அத்தனையுமே தெய்வத்துக்கு படைப்பாக எல்லாம் தெய்வத்தோட பாக்கியம்.
எல் படைப்ப. ஆமாம் ஆமாம்
சில ஆட்கள் அதை மதிக்காமல் இதை இதை பண்ணிகிட்டு இருக்குது. அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அவருக்கு வேலையாக இருக்கலாம் சில வேலை.
அவர் ஆமாம் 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 ஆமாம்.
அவருடைய திருவிளையாடலில் நம்ம தலையிட வேண்டாம். சரி, வேறு இதனுடைய புராண கதைகள் ஏதாவது தெரியுமா?
வேறு நமக்கு அதை ஒன்றும் தெரியல தெரியல.
தெரியாது. ஆ.
திருவிழா திருவிழா எடுத்திருக்கா அந்த
ஓ, திருவிழா திருவிழா எப்போ?
ஆ திரு திருவிழா திருவிழா எடுத்திருக்கு. வருஷம் வருஷந்தோறும் தான் அஞ்சு நாள் பரிபாடி எடுத்திருக்கு.
இப்போ இந்த வருஷம் எடுத்தீங்களா?
இல்லை, இந்த வருஷம் இல்லை, இதுக்கு முன்ன ஒரு பத்து வரு ஒரு பத்து வருஷம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால்.
போன வருஷம் எடுத்தீங்களா? ஓ, ஒரு எத்தனை வருஷம் ப முன்னால்.
ஆமாம், இல்லை இப்போ முன்ன இந்த மண்டல பூஜை പിന്നെ கார்த்திகை ஒன்றில்.
இப்போ திருவிழா எடுக்கிறதில்லை. ஆ. ஓ, அந்த சபரிமலை மாலையுடைய காலத்தில் இங்கே பக்தர்கள் வருவாங்களா?
ஆ ஆமாம், அது ஆமாம் ஆமாம்.
வந்து இங்கே வந்து பூஜை செய்யதுண்டா?
பூஜைகள் செய்யறது தங்கியதில்லை தங்கியதில்லை அப்படியே போகிறது.
தங்கியதுண்டா? தங்கியதில்லை. ஓ, இங்கே வந்து வழிபாடு செய்துட்டு அப்படியே போகிறது. ஒரு வேணா ஒரு பாட்டை பாடி சரணம் அழிச்சிட்டு அப்படி போகிறது.
பாட்டா பாடி சரணம் விளைச்சிட்டு போகிறது. ஆமாம்.
இந்த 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 இடத்துக்கு சொந்தக்காரருக்கு எவ்வளோ ஏரியா இருக்குதுல்ல?
இதில் வந்து அவருக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் கடுப்பிச்சிருக்கு.
இப்போ இருக்கா ரெண்டு ஏக்கர்?
ஆமாம், தர ஒன்றும் விற்கல.
ரெண்டு ஏக்கர் இருக்கா?
ஆமாம் ஆமாம். இதில் கண்டா இருக்குது. இதுக்கு அப்புறம் அந்த அந்த வேன் நிற்கிறதுக்கு பின்னால் அங்கே இருக்குது.
ஓ ஓஹோ,
அதை தாண்டி அதுக்கு பின்னால் இருக்குது.
அப்போ ரெண்டு ஏக்கர் சொத்து அவங்களுக்கு இருக்கா?
ஆமாம் ஆமாம்
அந்த ரெண்டு ஏக்கரில் உள்ள வருமானத்தை எடுத்து அவங்க செலவழிச்சிட்டு இருக்காங்க. ஆ. அப்போ அவங்க இதை வளர்ச்சி பணி ஒன்றும் பண்ணலை அவங்களாம் இல்லையா?
ஆமாம். இல்லை இல்லை.
அப்போ நீங்கள் தான் அது பார்க்குது. அது பால் வெட்டுதல் நீங்கள் தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதெல்லாம் பாலோட்டியே தான்.
பால் வெட்டி வருமானத்தை எடுத்து கொடுப்பீங்க, சம்பளம் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம், நமக்கு சம்பளம் கிடைக்கும்.
சம்பளம் கிடைக்கும், ஒரு பணியாளர் மாதிரி.
ஆமாம்,
உங்களுக்கு இதில் இது ஒன்றும் வேற ஒன்றும் வருமானம் ஒன்றும் இல்லை.
வேற இல்லை இல்லை, கூலி.
ஆ, வேலை செய்தால் கூலி, அதுக்கு மேலே ஒரு தெய்வ பணி செய்விய.
ஆமாம்
சரி, அப்போ வரலாறு ஃபுல் வரலாறு வேணும்னா உங்கள் தாத்தா கிட்ட கேட்டால் தெரியும் இல்லையா?
ஆமாம், அதெல்லாம் தாத்தா இல்லை.
ஏன்னா மரங்கள் பார்த்தாலே பயங்கரமாக இருக்குது.
ஆ
அந்த காலத்தில் வந்து ஆ என்ன அந்த காலத்தில் வந்து பஜனை பொட்டாசியம், உரியடி, வில்பாட்டு
ஆ ஆ ஆ ஓ ஓ, எல்லாம் உண்டு.
எல்லாம் உண்டு எல்லாம் உண்டு எல்லாம்.
ஆ,
இந்த மாதிரி உள்ள நிறைய நிகழ்ச்சிகள் உண்டு.
நிகழ்ச்சிகள் உண்டு இல்லையா?
ஆமாம், அஞ்சு நாளாத்த பரிவாடி பெரும் பெரும் பரிவாடியாக இருந்தது.
ஆ,
அதனால அதெல்லாம் இன்றைக்கெல்லாம் மாறி மாற்றி போயிருக்கு.
எல்லாம் மாஞ்சி போட்டு இல்லையா? அது காலத்தின் கட்டாயம் இல்லையா? ஒவ்வொரு மாற்றம், ஒவ்வொரு காலங்கள்லையும் ஒவ்வொரு வித்தியாசங்கள் வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். வித்தியாசம் வித்தியாசம்.
எல்லாம் அவருடைய வேலைன்னு நினைக்க வேண்டியது.
பகவான் பகவான் வந்து நாதியற்ற மாதிரி இருக்காரு.
அப்படிதான் இல்லையா?
ஆமாம்.
இல்லை, காவுன்னாலே இப்படி தான் இருக்கணும் முதல்ல. காவுன்னா அப்படி.
இல்லை, இப்போ தான் நான் வெளியாக்குனேன்.
ஓ ஓ, இதெல்லாம் காடு மாதிரி இருக்குது இல்லையா?
இதெல்லாம் உலர்த்தி ஏகப்பட்ட காடாக இருந்தது. ஆமாம், காடு மாதிரி இருந்த இடம்.
ஓ, இதான் இன்னைக்கு வெட்டியிருக்க.
ஆமாம், இன்னைக்கு இல்லை, நேற்றைக்கு முந்தா நாளைக்கு தான்.
ஓ, இதெல்லாம் வெட்டது.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டு வெட்டு இது ஈசிட்டியும் மொத்தம் உலர்த்தியாக தான் கிடந்து, காடாக தான் கிடந்து.
ஆ ஆ, வெட்டிக்கிட்டா அப்படி காடாக இருந்து மனுஷனை பயந்து வர முடியாது.
ஆமாம், வர முடியும்
ஏதோ ஒரு மலையில் அடர்ந்த காட்டுக்குள்ளே போன மாதிரி இருக்கும்.
மலைக்குள்ள. ஆமாம் ஆமாம், அப்படி அப்படி தான்.
ஆ, காவுன்னு சொன்னாலே அந்த அடர்ந்த காட்டுக்கு தான் ஒரு மரியாதை இல்லையா?
அட அடர்ந்த. ஆமாம் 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 ஆமாம்
இந்த மரம் இருக்கிறதுனால தானே ஒரு மரியாதை.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இது என்ன மரம்? ஆலமரமா?
ஆலமரம் ஆலமரம்.
ஆலமரம் இருக்குது, பக்கத்தில் ஐனியா?
இனி அதில் ஒரு ஈட்டி நிக்கி ஈட்டி நிக்கி கரு கருவிலாஞ்சி நிக்கி.
ஆ, போயிட்டு நிற்கா? ஆ, கருவிலாஞ்சி நிற்க நிறைய நிற்க இல்லையா?
ஆமாம், தெரியல.
என்னென்ன நிற்குன்னு தெரியல. அப்போது இது என்ன?
முக்கம் முக்கம்பாலை.
முக்கம்பாலை. அப்போ இந்த மரங்களெல்லாம் இந்த காவு இருக்கிறதுனால தான் இந்த மரங்கள் வருங்கால பிள்ளைகளுக்கு காணக்காவது கிடைக்குது.
ஆமாம், கிடைக்கும்.
அல்லைன்னா இப்படி ஒரு மரம் ஒன்று இந்த ஏரியாவுக்கே தெரியாதாயிரும் இல்லையா?
தெரியாது.
சரி, அப்போது சாமியை பற்றி பாட்டோ புராண கதையோ ஏதாவது ஒன்று பாடுவீங்களா?
என்ன என்ன பாட்டு
ஆமாம், இந்த சாமியை நீங்கள் பூஜை செய்ய நேரம் என்ன பாட்டு பாடுவீங்க, என்ன புராண வசனம் சொல்லி எனக்கு தெரியாது இதை பற்றி.
எப்படியா
ஆ, ஒரு நாலு வரி பாடுங்க.
இந்த ஒன்றாம் திருப்படி பாடட்டா?
ஆ, ஏதோ உங்களுக்கு பிடிச்சது.
ஒன்னாந்திருப்படி சரணம் பொன்னையப்பா.
ஐயேனே பொன்னையப்பா சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா. ரெண்டாந்திருப்படி சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா. மூணாந்திருப்படி சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா. நாலாந்திருப்படி சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா. அஞ்சாந்திருப்படி சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா. ஆறாந்திருப்படி சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா. ஏழாந்திருப்படி சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா. எட்டாந்திருப்படி சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா. ஒன்பதாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா. பத்தாந்திருப்படி சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா.
இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா பொன்னையப்பா. பதினொன்னாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா.
பதினொன்னாந்திருப்படி சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்படி சரணம் பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா ஐயேனே பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா.
ரெண்டாம் திருப்படி பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சாமி இல்லாதொரு
பதிமூணாம் திருப்படி சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா ஐயனே ஐயப்பா சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பாடி சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா. சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா ஐயனே திருப்படி சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா. பதினெட்டா பதினேழாம் திரு திருப்படி சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா ஐயனே பொன்னையா ஒரு சரணம் பொன்னையப்பா.
பதினெட்டாம் திருப்படி
சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா. சாமி இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா ஐயனே
ஐயப்பா.
சரணையப்பா
சரண சுவாமியே.
சரணையப்பா
இந்த நூலடி சாஸ்தாவுக்கு ஒரு நல்ல வெளிச்சம் வர வேண்டும் பகவானே.
சரணையப்பா
சுவாமியே.
சரணையப்பா
சுவாமியிடம் வந்து பதினெட்டாம் படி அடிக்கிறார் அடிக்கிறேன் பகவானே.
சரணையப்பா
இந்த நூலடி சாஸ்தாவின் காலடி வணங்கி தொழுகின்றோம் சுவாமியே.
சரணையப்பா.
சரி சாமி, பாடல் அருமை. சரி, இனி அடுத்த திருவிழா எடுக்க வேண்டிய அளவில் ஆயத்தம் ஆகணும் இல்லையா?
ஆமாம்.
சரி, இதெல்லாம் அவருக்கு பாதத்திலே சமர்ப்பிப்போம்.
ஆ சரி
அவருடைய அருள் இருக்குந்தாச்சுன்னா நமக்கு எல்லாமே படிப்படியாக நடக்கும் இல்லையா?
சரி சரி.
சரி, வேறு ஏதாவது புராண கதைகள் ஏதாவது தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. சரி, முடிக்கலாமா?
ஆ
சரி, உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள், வெற்றி உண்டாகட்டும். ஓகே.
சரி.